நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டாட்டா பட்டா ரக வேன் யாழ்ப்பாணத்தில் உடனடியாக விற்பனைக்காக நிற்கு. இந்த வேனோட ஃபர்ஸ்ட் ஓனர் வேன், அலுமினிய பொடி அடித்த ஒரிஜினல் பொடியோட இருக்குது. இந்த வேன் பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த டாட்டா பட்டா ரக வேன் 2023ஆம் ஆண்டு உற்பத்தி செய்து 2023ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. வெறும் 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது வந்து கூட்டுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு அலுமினிய பொடி, ஒரிஜினல் கம்பெனி பொடியோட இருக்குது. அலுமினிய பொடி கூடுதலாக இந்த கடை வச்சுக்கிறார்கள், சேல்ஸ் செய்கிறார்களுக்கு பொருந்தக்கூடிய வேன் தான் இது. ஒரிஜினல் பொடி, பாவனை குறைஞ்சது, அதாவது 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உள்ள கேமரா பார்ப்போம். உள்வழங்க அப்படியே புது பொடியாகவே இருக்குது, க்ளீனாக புதுசாகவே இருக்குது. அதாவது இந்த வேன் எடுத்து ஓடையில் 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. விற்பனைக்காக வந்திருக்கு. பொடி பாருங்க, ஒரு நெளிவு கிளிவு ஒன்றும் இல்லை, ஒரிஜினல் பொடி. மற்ற வேனும் ஒரிஜினல் பெயிண்ட். வேன் வந்து க்ளீனான முறையில் நிற்கு. கம்பெனியில் ஷோரூமில் எப்படி நிற்கு அதே மாதிரி தான் நிற்கு. வேன் வந்து எடுத்து ஓடாமல் அப்படியே விற்பனைக்காக வந்திருக்கு. 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பார்ப்போம். வெறும் 10,000 தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் அந்த கொம்பனி பேக்கிங்களோடய இருக்குது. இந்த மாடல் வந்து டாடா ஏசி HD 02 model. DAH 9014 பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த முடி போனட்டில் பாருங்கள், எல்லாம் க்ளீனாக, ஒரு கீறல் இல்லை. கூட உங்களுக்கு பார்க்கவே தெரியும் அவ்வளோத்துக்கு க்ளீனாக இருக்குது. விரும்பினாக்க நான் டிஸ்பிளேயில் ஓனர்கிட்ட நம்பரை போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க மேலதிக தகவலை. டயர்களை பாருங்கள், டயரெல்லாம் கொம்பனி டயர்கள் இருக்குது. வெறும் 10,000 ஓடின வழியே ஒரிஜினல் டயரே இருக்குது. கொம்பனி ஸ்டிக்கர்கள் செசியில் அப்படியே இருக்குது. எக்ஸாவில் புதுசாக இருக்குது. வாகனம் வந்து உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. ஏனென்றால் இது வந்து ஒரிஜினல் மீட்டர், ஒரிஜினல் கிலோமீட்டரோடு இருக்குது. என்ன பெருசாக பாவிக்கையில் ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. க்ளீனாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கதைச்சு கொள்ளுங்க. ஏனென்னா நீட்டான முறையில் நீட்டாக நிற்கிற வேனை தான் நான் எடுத்து போடுறேன்.
கனபேர் கேட்டிருந்தீர்கள், இந்த வட்டாராக அலுமினிய பொடி அடித்த வேன் நிற்காண்டு. உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இந்த வேன் வந்து பொருந்தக்கூடியது. இந்த வேன் வந்து க்ளீனான முறையில், அதாவது புது வேன் எடுக்க நிற்கிற ஆட்களுக்கு இந்த வேன் பொருந்தும். ஏன்னா வாகனங்களுக்கு டேக்ஸ் கூட, இனி வார வாகனங்கள் என்ன விலையென்று தெரிய, விலை கூட கூடும். வாகன இறக்குமதி குறையும் இல்லை, இன்னும் விலை கூடும். இது இந்த ஓனர் சொல்கிற விலை இந்த வேனுக்கு 32 லட்சம். இதுக்கு சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். விரும்பினாங்க போன் அடித்து கதைச்சு கொள்ளுங்க. மற்ற லீசிங் வசதி இந்த வேனுக்கு இங்கேயே செய்து தரப்படும். இதுக்கு லீசிங் வந்து 20 லட்சம் மட்டும் எடுக்கலாம். லீசிங் கம்பெனி உங்களை விரும்பின கம்பெனியோட கதைச்சு ஓனரை உங்களுக்கு எது விரும்பின உங்களுக்கு எந்த லீசிங் கம்பெனியோட உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருப்பீங்க சில வாகனங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு எந்த கம்பெனி விருப்பமோ அந்த கம்பெனிக்கு வேலை செய்து தருவீங்க லீசிங் வசதி. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.